மழை கொட்டித் தவிக்கும் மாலை. நிலா பழைய நூலகம் அருகே நின்றாள். அவளது கண்கள் ஏதோ ஒருவரை தேடும் பார்வை. அந்த நேரத்துல தான் தனியா வந்தாள். மெதுவான மோட்டார் சைக்கிள், மழையில் நனைந்த அவளது தோள்கள், ஒரு பழைய புத்தகம் அவளது கையில், அவளது கண்களில் கடல் போல ஆழம். வணக்கம், மெல்லிய குரலில் தனியா. நிலா மெதுவாக திரும்பினாள். அவள் பார்வையில் பதட்டம். நீங்கள் இங்க இருக்கீங்களா? தனியாவின் குரல் மென்மையும் நெருக்கமும். அந்த வினாடி மழை மட்டும் சாட்சி. இரு கண்களும் மௌனமாக பேசின. மழை உங்களுக்கு பிடிக்குமா? தனியா கேட்டாள். பிடிக்கும், ஆனால். நிலா மெதுவாக. அந்த நேரத்தில் தனியாவின் கைகளை மழை நனைத்தது. நிலா மெதுவாக தனியாவின் நெற்றியில் விழுந்த துளியை துடைத்தாள். தனியாவின் மூச்சு சற்று தடைப்பட்டது. நீங்கள், அவள் ஆரம்பித்தாள். நீங்களே ஆரம்பிச்சீங்க. மெல்ல சிரித்தாள் நிலா. மழை, துடிப்புகள், மௌனக் காதல். இது ஒரு தொடக்கம், மிக ஆழமான தொடக்கம். மழையில் மலர்ந்த காதல்.